இப்போ ரீல வந்தால் கூட அதுகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சும்மா சத்தம் போட்டாலே அவைய கேட்பினோம், என்னம்மா அப்பா நடுக சத்தம் போட்டு கொண்டிருக்கிறேன். கிருஷ்ணா தம்பி கார்த்திக் அவர்கிட்ட கூட நான் நேரடியாக போய் என் அப்பாட்டெல்லாம் சொன்னேன்.
ஓ ஆ
அவர் சொன்னேன், உங்களுக்கு இப்பயும் பைத்தங்கோட்டையில் வேணி வந்து வச்சிருக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்குள்ளுக்கேமோ
வீட்டுக்கு உள்ளுக்கு போகிறேன் நான் அத்தி வாரத்துக்கு.
வேண்டா கொஞ்சம்.
சில நேரங்களில் அவ கோவப்படுவா, இப்போ இந்த இப்படி ஒரு வீட்டுக்கு நாங்கள் இருக்கணுமோ படிக்கணுமோ, எங்கேயும் வேலை கிடைச்சா நான் இந்த பாட்டில் வேலையை போய் எங்களை எங்களை நாங்கள் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஏஜி ஆஃபீஸில் கிளீனிங் வேலையை போய் நான் ஒரு மூன்று மாதம் அதில் வீடு நிலம் ஊறான்னு சொல்லித்தான் இந்த தரப்பால் தந்தை.
ஆ உங்களோட வீட்டு இருக்க பார்ப்போமா? உள்ளுக்கு போய் வாங்க வாங்க பார்ப்போம்.
நான் கேட்டு கேட்டு ஒரு தரமே வரையில நீங்களாவது
வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் போவதற்கு முன்பதாக ஒரு சின்ன ஒரு விளக்கம் உண்டு. அதாவது நான் இந்த காணொலி, அதாவது யூடியூப்ன்ற அந்த முன் படத்தில் வந்து எஸ்கே கிருஷ்ணா, அதே நேரம் டி கே கார்த்திக் அவர்களுடைய சம்பந்தமான அந்த படத்தை போட்டு ஒரு சின்ன ஒரு தம்ப்நெயிலில் ஒரு சிறிய இதொன்று கொடுத்துருப்பேன். அப்போ இந்த காணொலியை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்காம ஒரு எந்த ஒரு முடிவுக்கும் வந்து நீங்கள் போகக்கூடாது. இந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் சவுண்ட் ஆகாதீங்க. என்ன எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்
சுகமாக இருக்கிறீங்களா?
இருக்கிறோம்.
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா இல்லாட்டி நார்மலான சுகத்தில் இருக்கிறீங்களா?
இல்லை சும்மா நார்மலான சொல்கிறேன்.
ஓகே. வீட்டில் யாரா இருக்கா நீங்கள்?
நானும் ரெண்டு மகள் ஹஸ்பண்டும்
மூத்த மகள் வீட்டுக்கு படிக்கிறாங்க.
பதினாறு வயசுல வீட்டுக்கு போய்
ஆ உங்களுக்கு எத்தனை வயசு?
இல்லை நாற்பத்தி ரெண்டு வயசு.
கணவர் என்ன செய்கிறார்?
கூலி வேலை.
கூலி வேலையை செய்கிறார். ரெண்டே வேலைக்கு போயிட்டு.
ஓ
என்ன வேலை இன்றைக்கு?
என்ன வேலை கிடைக்கிற வேலை
சரி, அப்படியான பிரச்சனைகளும் இருக்குது. இப்போ என்ன உழைக்கிற இதுகள் காசுகள் ஒன்றும் தருவேரா?
சாமான்கள் இல்லையாண்டா வேண்டி கொண்டு வந்து தருவேன்.
ஆ ஆ
காசுண்டு கையில் கொண்டு வந்து தர மாட்டேன். சாமான்கள் பன்னீர் என்ன இல்லையாண்டா வேண்டி
தருவார். ரெண்டாவது மகள் காத்தடிக்கிறதா உங்களுக்கு என்ன செய்ய இப்படி இப்படின்னு தங்கா இப்படி வாங்க.
ஆமாஞ்சலம் வாய்க்க கை வைக்க.
ரெண்டாவது மகள் படித்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி.
ஓ படிச்சு கொண்டிருக்கிறோம்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
ஓயில் படிக்கிறோம். ஓ
ஓஎல் படிக்கிறா. ஆ இப்போ எங்கே கிளாஸுக்கு போகிறா?
கிளிநொச்சி.
கிளிநொச்சியா?
ஓ
டியூஷன் காசு எல்லாமே என்ன மாதிரி?
டியூஷன் ஃபீஸ் வேலை தான் பண்ணுவோம், ஐயாயிரம் ரூபா.
ஆ
நான் சில நேரங்களில் தோட்ட வேலையில் போய் அம்பிட்டா கிடைக்கிற போய் அதில் தான் பண்ணுறேன்.
ஆ நீங்களும் இப்போ தோட்ட வேலையில் அதில் போகிறோம்.
ஓ, தோட்ட வேலையில் கிடைச்சா போவேன்.
ஆ
நெடுகலும் மண்டி இல்லை, கிழமையில ரெண்டு நாள் ஒரு நாள்
இப்போ இருந்துட்டு தானே அதில் வேறு இங்கே தோட்டங்கள் அப்படி என்று இருக்கோ? தோட்ட வேலையில் வாரத்துக்கு ரோட்டுக்கு அங்காலே.
அங்கால இருக்கு ரோட்டுக்கு அங்கால. ஓ, விழாவோட சைடு.
ஆ ஆ விழாவோட சைடு அது அங்கால தோட்டங்கள் அப்படியா?
ஓ, தோட்டம் வயல் தோட்டம்.
ஆ ரைட் ஓகே. இப்போ இவா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
இவ ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டா.
ஆ, உமையாள்புரம் ஸ்கூல்.
ஹலோ வணக்கம், என்ன பேர் தங்காக்கு?
வணக்கம் சொல்லுங்க.
சயந்தினி. என்ன நித்தாவன் எழும்பி இருக்கிறீங்களா?
ம்,
முகமெல்லாம் பீங்கி போய் நிற்கிறா, ஆனால் வடிவாக தான் நிற்கிறாவா? சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
இங்கே வா.
மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ஓமாண்ணா
என்ன சாப்பிட்ட நீங்கள்? சொல்லுங்க, என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சொல்லுங்க, அவனை என்ன சாப்பிட்டேன்டு. என்ன சாப்பிடுனீங்க அம்மா மாவிட்ட?
ஆ சோறும் முருங்கைக்கறியும் பூசணிக்காயுமா? ஆ மிரக்கறியாண்டி சாப்பாடு.
ஓ, அம்மா மாவிட்டான் சாப்பிட்டேன் நான்.
ஆ ஏன் நம்ம மாவட்டம் நீங்கள் சமைக்க இல்லையோ?
இது நாங்கள் செத்தா விட்ட நேற்று யாழ்ப்பாணம் போய் வந்தேன், எனக்கு ஏழாது.
ஆ
அப்போ படுத்துட்டேன்னு வா ஸ்கூலால் ஏற்றி வந்து அங்கே போய் சாப்பிட்டு வந்தேன் நாங்கள் அம்மா.
ஆ இப்போ கிளாஸுக்கு போயிட்டா.
ஓ ஓ, இதான் இதில் ஏழு எட்டு எட்டு வருஷம்.
இப்போ இதான் உங்களோட வீடா? என்ன மழைக்கு காற்றுக்கெல்லாம் தாக்கு பிடிக்குதா?
ஓ, காற்று இப்போ அதான் நாங்கள் எல்லாம் தள்ளி கொண்டு போயிட்டு விட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போவோம், மழை வேற அப்படியே விழுந்துரும்.
ஒரு சரிவாக நிற்குதுன்னு அந்த காற்றுண்ட வேது
ஓ, காற்றுக்கு அப்படியே அடிச்சு அடிச்சு அங்கே அந்த கப் உக்கி போட்டது போல அடக்க அப்போ இறங்கிட்டு.
சரிவாக தான் நிற்குதா?
ஓ, இந்த மழையோட சரி.
இதுக்கான இருந்தாவா அவங்களோட ஓயல் படிக்கிறவாவும் படிச்சு கொண்டிருக்கிறா.
ஓ ஓ, அதுக்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ கரண்ட் வசதி இருக்கா?
ஓ, கரண்ட் எல்லாம் இருக்கு, தண்ணி வசதி எல்லாம் இருக்கு.
கரண்ட் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. வீடு தான் ஒரு ஒழுங்கான நிலையான வீடு இல்லைன்னு.
வீடு தான் ஒழுங்கு இல்லை,
உங்களோட வீட்டு இருக்க பார்ப்போமா? உள்ளுக்க போய் வாங்க ஒன்று பார்ப்போம்.
வீடு தான் இப்படி இருக்குது.
என்னக்கா எல்லாம் ஒழுக்கா இருக்கும் போலோட.
ஓமா, அதான் அந்த ஒரு பக்கம் தரப்பால் போட்டு விட்டுருக்குது, மழை வந்தாலும் இருக்கு. அதுதான் ஒரு துண்டு தரப்பால் தான். முதல் நான் அதில் ஏஜி ஆஃபீஸில் கிளீனிங் வேலையை போனேன் ஒரு மூன்று மாதம்.
ஆ
அதில் வீடு நிலம் ஊறான்னு சொல்லித்தான் இந்த தரப்பால் தான் அந்த ஐயா.
சரி.
அப்போ மழை அண்டைய தூரமும் எடுத்து ஒரு பக்கத்துக்கு போட்டு விட்டேன் நான்.
ஆ என்னக்கா சரி, இடமே ஆக்களுக்கு படுக்கிறதுக்கு இடங்கள் காணாது போலோட.
ஓ, இதில் மகள் படுக்கிறவா, நானும் அதை சின்னாலும் தேப்பனும் அதில் முன்ன படுக்கிறோம்.
என்ன முன்னே படுக்கிறதா
என்ன செய்ய, கஷ்டம்தான்.
கஷ்டம்தானே என்ன?
பிள்ளைகள் படிச்சது அவன் செய்தால் தான். சில நேரங்களில் அவன் கோவப்படுவா, இப்போ இந்த இப்படி ஒரு வீட்டுக்கு நாங்கள் இருக்கணுமோ படிக்கணுமோ, எங்கேயும் வேலை கிடைச்சா நான் இந்த பாட்டில் வேலையை போய் எங்களை எங்களை நாங்கள் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வேலுக்கு மன உளைச்சல் வரைக்கும் வே வேறு யோசனையெல்லாம் யோசிப்பேன்.
ம்
பார்க்கத்தான் நான் எத்தனை பேர்கிட்ட நான் உங்கள்கிட்ட மட்டும் இவ்வளவோ பேர்கிட்ட நான் உதவி கேட்டு வீடு கூட போயும் இருக்கிறேன்.
சரி.
இந்த கார்த்திக் அவற்றை வீட்டெல்லாம் நான் நேரடியாக போய் என் அப்பாட்டெல்லாம் சொன்னேன்.
ஓ ஆ
அவர் சொன்னேன், உங்களுக்கு மனுஷன் இருக்காக்கா நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம்.
ஆ
கிருஷ்ணா தம்பி எல்லாட்ட நம்பரும் அடுத்தடுத்து கேட்கறது. நான் இன்றைக்கு வரோம் நாளைக்கு வரோம்னு ஒரு தரமே வந்து எங்கள் நிலப்பாடை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆ ஆ
ஒரு தரமே இது உங்களை தவிர வேறு யாருமே இந்த வளவில் வந்து இறங்கி பார்த்தது இல்லை.
அவையும் என்ன இப்போ ஹஸ்பண்ட் இருக்கிறாருன்ற உடனே இப்போ எல்லாரும் இப்போ உங்களோட வீட்டு நிலைமைகள் இப்படின்னு சொல்லி தெரியாது.
ஆ
இப்போ நானும் சரி நீங்கள் அந்த அக்கா தொடர்ச்சியாக சொல்கிறான்னு சொல்லி தான் இப்போ வந்து பார்த்த இடத்துல இப்படி பிரச்சனைகளோடு இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சது.
தெரியாதான் வந்த தெரியுது.
இப்போ எனக்கே பார்க்க இல்லாமல் கிடக்கு இந்த வீட்டு நிலைமை. காற்றடித்தாலும் பிரச்சனை, மழை அடித்தாலும் பிரச்சனை.
மழை அடித்தாலும் பிரச்சனை. முதல்ல நான் கிடுகுகள் ஓரளவு விலை குறைவு. இப்போ கிடுகு பண்ணுறதாலும் நியாயமான காசு வேணும்.
ஓ இப்போ என்ன திருப்பி எல்லாம் மூலையெல்லாம் மாற்றி பின்னினா கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு பாவிக்கலாம் அப்படியா?
இந்த இந்த ஒரு மழைக்கு தாக்கி பிடிக்கும் கொஞ்சம்.
ஒரு மழைக்கு தாக்கு பிடிக்குமா அவ்வளோதான். காற்றோட மழை அடித்தேன் அவ்வளோதான் ஃபுல்லாக நனைஞ்சு இதெல்லாம் சரிஞ்சு நிற்கும் முடியும்.
காற்றோட மழை வந்ததுண்டா விழும் வீடு உக்கி போச்சு இது கப்பு. ஓ தூவானம் ஃபுல்லாக இதுக்குள்ள தான்.
அடிக்கிற தூவானம் ஃபுல்லாக இதுக்குள்ளாம் வரும். சரி வாங்க வெளியில் பார்ப்போம்.
நான் அதைத்தான் கேட்குறேன். மற்றும்படி எங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் தாங்கொண்டு நான் எந்த ஒரு உதவிக்காரர்கிட்டையும் கேட்டதில்லை. ஏதோ இருக்கும் வரையும் சாப்பிடுவோம், ஏதோ வேண்டாலும் கஞ்சி என்றாலும் குடி நிம்மதியாக குடிக்கலாம் தானேன்று தான் நான் நினைச்சது.
ஆமாம் ஆமாம்.
இதுக்காகத்தான் நான் கேட்குறது.
இப்போ நீங்கள் இப்போ உதவி என்று கேட்குறது என்ன என்ன விஷயம்?
எனக்கு இந்த வீட்டுக்கு சீட்டையும் மரத்தையும் போட்டு தந்தாலே காணும் பெரிய உதவியாக இருக்கும்.
இப்போ பூசி கீசி ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஒன்றும் செய்யாட்டியும் பரவாயில்லை, எங்களுக்கு இருக்கக்கூடிய அளவு அவ்வளோத்தையும் செய்து தந்தாலே நான் பிள்ளைகளை வச்சுக்கொண்டு அதுக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஆ ஆ மேலதிகமாக அதுக்கு தேவையானதுகளை நீங்கள் பிறகு பைய பைய உழைச்சி பார்க்கலாம் தான்.
மழை இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ செய்யலாம் தானே, அதை ஒன்றைத்தான் நான் கேட்குறேன்.
ஓ இது என்ன உங்களுக்கு அந்த சஜித் பிரேமதாசன்ற?
வேறு சைத்துண்ட வீட்டு திட்டம் அதுக்கும் அஞ்சரை லட்சம் ஏழரை லட்சத்தில் ரெண்டரை லட்சம் தான் தந்தவியல்.
ஆ மிச்சம் நீங்கள் போட்.
மிச்சம் நாங்கள் போட்டு தான் கடனில் கட்டினது. அது அதுவும் இன்னும் வெளியில்
ஆ அநேகமான வீடுகள் இப்படியான ஒரு கண்டிஷனில் தான் இருக்கேன். நான் எத்தனை இடங்களில் போய் பார்த்துட்டேன்.
அதுவும் வெளியில் மூணு லட்சம் ரூபா கடனில் நிற்கிது கட்டின.
ஆ வாங்க இது முருகாவில் பார்ப்போம் அப்படி இருக்கு.
ஆ
என்ன வேலைகள் மேலதிகமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இதில் பார்க்கலாம் தானே.
நாங்களும் அந்த வெளிநாட்டுக்காரர்லேருந்து ஒரு தரையும் பிடிச்சி கதைக்கிறதில்லை. ஏன்னாண்டா இப்போ பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கோம், நாளைக்கு எங்களுக்கு வரது பிள்ளைகளோட போயிட்டு தாண்டா இப்போ அது வேறு கரைச்சும் நம்பி யாரையுமே இறங்க இயலாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த கரண்டு கூட எனக்கு தர மாட்டேன். மூத்த மகள் ஓயல் படிக்க தான் நான் கரண்ட் எடுத்தேன்.
ஆ
வீடு பாதுகாப்பு இல்லைன்னு தரவே மாட்டேன்ட்டு வந்து நான் சண்டை பிடிச்சி தான் எடுத்தேன்.
இப்போ என்ன உங்களுக்கு பிராந்தைக்கும் பிராந்தைக்கும் போடணும் பண்ணுறீங்களா இல்லை இந்த ரெண்டு ரூமுக்கும் தனியாக?
ரெண்டு ரூமுக்கும் போட்டு தந்தாலும் காணும்.
இந்த இந்த ரூமும் இந்த ரூமும் என்ன ரெண்டு ரூமுக்கும் போட்டு தந்தாலே உங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குமே.
ஓ வேறு எனக்கு ஓ பாதுகாப்பாக இருக்கும். பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகளண்டா பரவாயில்ல, பக்கத்து வீட்டில் சரி விடலாம், சரி மழை வருது போயிருங்கோன்று.
ஓ ம்
அதுகளுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லையே. இப்போ அப்பா வரியில வந்தால் கூட அதுகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சும்மா சத்தம் போட்டாலே அவைய கேட்பினோம், என்னம்மா அப்பா நடுக சத்தம் போட்டு கொண்டிருக்கிறேன், நாங்கள் எங்கே போயிருக்கிறோம் அப்படின்லாம் கேட்பாங்க.
ம்
ரெண்டாவது அப்ப உடனே கேட்பா, எப்படி என்ன ஏன் எங்களை பெற்ற நீங்கள்?
அந்த அவ கடைசியா ரெண்டாவதான் அவ மூத்தவா?
இவ இல்லை மற்ற ரெண்டாவது மூத்தவா பையன் தான் எனக்கு ஒன்றும் கதைக்க மாட்டேன்.
ஆ
ரெண்டாவது நேராக பேசு.
சரி.
வீட்டுக்கே இப்படியான நிறைய பிரச்சனைகள் இருக்கேனாக்கா.
அதுதான்
உங்களுக்கு இந்த ரெண்டுக்கும் சும்மா மரங்களை போட்டு சீட்டுகளை போட்டு தான்.
சீட்டை போட்டு தந்தாலும் காணும் ஜன்னல்களில் நாங்களே எனக்கு ஏதோ தகரங்களை அதில் வச்சு அடைச்சி போட்டிருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்த படுத்து எழும்பக்கூடிய மாதிரி என்றாலும் இருக்குன்னு தானே.
ஓ
வேறு நாங்கள் பெருசாக ஒன்றையும் எதிர்பார்க்க இல்லை.
ஆமாம் ஆமாம். ம் சரி வாங்க. இது உங்களுக்கு யார் மூலமாக கிடை கிடைக்கப்பெற்ற திட்டமாக்கா?
வேல்விசன்.
வேர்ல்டு விஷன் ஆலியா?
ஓ
இது உங்களுக்கு ஆட்டுக்கொட்டிலன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓ ஆட்டுக்கொட்டி கொண்டு வந்தேன்.
ஆ இது என்ன வண்டியெல்லாம்?
ஓ நான் அதில் சும்மா இருக்கிறேன் வைக்கிறது. நேற்று செத்தா விட்ட போயிட்டேன், அவ எல்லாம் திறந்து விட்டுட்டு போயிட்டா, மாடு வந்து சாப்பிட்டுட்டு.
ஆடா
நான் மற்ற மழை காலத்தில் இந்த வீட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை தானே, மேல் வேலையில் ஒன்றும் செய்யாதபடியாக உள்ளுக்கு எல்லாம் வைக்கிறேன். இப்பயும் பைத்தங்கொட்டையில் வேணி வந்து வச்சிருக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்குள்ளுக்கேமோ
வீட்டுக்கு உள்ளுக்கு போடுறேன் நான் அத்தி வாரத்துக்கு.
அதான்டா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குமே என்ன மாடுகள் இது
ஓ ஏ மழை வந்தால் வெளியில் செய்யலாம், நிலம் தண்ணி.
நல்லா காய்ச்சிருக்கு என்ன வண்டி?
ஓ நான் நியாயமான வண்டி விற்றேன்.
ஆ ஒரு கொஞ்சம் இடத்துக்கான் செய்திருக்கேன், நல்லா காய்.
ஓ இவ்வளோ தான் செய்தேன். நான் நான் நிறைய விற்று.
இந்த இதே என்ன இப்போ நெத்துக்கு விட்டுருக்குறோம் இல்லை நெத்துக்கு விட்டுருக்குறீங்க?
ஓ ஆக்கள் கேட்ட வியலப்ப எடுத்து கொடுப்போம்.
ஆ
இதுவும் வேல்விசன் திட்டம் தான். நான் முதல்ல செய்தது, அதை பார்த்து தான் வேல்விசனுக்கு நான் தெரிவு செய்து எடுத்தவியல் வீட்டு தோட்டம் செய்கிறாண்டு.
ஆ
அப்போ அந்த விதையல் போட்டு எடுத்து நான் அவையில கொடுக்குறோம். ஆக்கள் கேட்க வேல்விசனுக்குள்ளே இருக்கிற திட்டத்தில் இருக்கிறவைகளுக்கு நான் கொடுக்குறோம்.
ஆ
நான்.
ஆ நல்ல விஷயம். இப்போ டாய்லெட் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது.
ஓ எல்லாம் அதெல்லாம் இருக்குதான் எங்களுக்கு. அதால் ஒரு ஐக்கியம் இல்லை. தண்ணி வசதி, டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. டொய்லெட் திட்டத்தில் வீட்டு திட்டத்தோட வந்தது தான்.
ஆ
அது வந்து நான் கொஞ்சம் கடன் பட்டு எல்லாம் செய்தேன். நான் கிணறும் லோன் எடுத்து எல்லாம் அடித்தேன் நான். எனக்கு இந்த வீடு ஒன்று தான் இப்படி இருக்குது.
பிரச்சனையாக இருக்கு.
இப்போ நானும் பிள்ளையும் சின்னாலும் அவர் ஹஸ்பண்டும் பண்ணால் ஓரளவு பரவாயில்ல, சரி ஏதோ இருக்கிற மட்டும் இருக்குதான். குமார் பிள்ளைகளை வச்சிருக்கிறதான் இப்போ பிரச்சனை.
ம் படிக்கிற பிள்ளைய அப்புறம் அவன் மனநிலைகள் எல்லாம் மாறிடும் போது அவைக்கு படிக்கிறது எல்லாம் இல்லாமல் போயிடுவாங்க.
படிக்கிற பிள்ளை அதுதான். புத்தகத்தை எடுப்பா, அப்பா சத்தம் போட்டோன்னா இப்போ இந்த அம்மா இப்படி இது படிக்கலை எனக்கு இந்தாங்க அப்படி எங்கள் புத்தகத்தை நான் எங்கே என்னாலும் போகிறேன்ட்டு இப்போ இந்த அப்படியே ஒழும்பி வெளியில் வந்து இது வழியாக அது வழியாக இருந்துட்டு இப்போ இந்த கொஞ்சம் சத்தம் குறையத்தான் வந்து இருப்பேன்.
சரி. ஆ
என்ன ஓ
பெரிய பாடு தானே என்ன அக்கா இங்கே வாங்களேன்.
கூட வந்தேன் ரோடு சைக்கிள்
ஆ சைக்கிள் தர சொல்லியா என்ன தாரேன்னு சொன்னவங்களா அல்லது
கடிதம் எழுதி கொண்டு வந்து திரட்டாம இருந்தால் தாங்கள் வேண்டி தரோம்.
சைக்கிள் என்ன?
சின்ன அலையே தீர கதம் பேசுகிறோம் நடத்தி தான் கூட்டி கொண்டு போகிறோம்.
ஆ ஆ தெரியுதம்மா ரெண்டு பேரும்?
நான்
ம் சரி, ஓகே. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உமையாள்புரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு வீட்டுக்கு போயிட்டு ரெண்டாவது வீடாக வந்து இங்கே வந்திருக்கிறோம். இந்த அக்காட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக அவள் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டா. நீங்கள் அதில் வந்து பார்த்துருப்பீங்கள், கேட்டிருப்பீங்கள்.
அவை இருக்கிற நிலைமைகள், அப்போ கணவன் இருக்கிறார், ரெண்டு பிள்ளைகள், அதில் வந்து மூத்தவா ஓயல் படித்து கொண்டு இருக்கிறா. இப்போ வந்து இப்போ டே கிளாஸ்களுக்கு போய் தொடர்ந்து படித்து கொண்டு இருக்கிறா. அவளுக்கு டியூஷன் ஃபீஸும் மாதம் ஆயிரம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்கிறீங்களா?
ஐயாயிரம் ரூபா.
இப்போ அதே அவைக்கு பெரிய ஒரு சுமை. அதை விட அந்த கியூஆர் காசு ஏதோ உங்களுக்கு எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, எண்ணாயிரம் அஞ்சூறுரூவா வரும்.
அப்போ அந்த ஒரு சின்ன ஒரு உதவிகள் மூலமாக தான் அவை அந்த விஷயங்களை வந்து சமாளித்து கொண்டிருக்கிறோம். அதை விட வந்து அவர் கணவர் வந்து கூலி வேலைக்கு போகிறது. அப்போ இந்த அக்காவும் இடைக்குள்ளே தோட்ட வேலைகள் கூலி வேலைகள்னு சொல்லி போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவா.
தோட்ட வேலை
இப்போ உண்மையாக இப்போ அவே இந்த இடத்துல வந்து கேட்குற விஷயம், இப்போ எங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த உதவியும் தாங்கோ அல்லது நாங்கள் பட்டினியில் இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் கேட்கல. நாங்கள் சாப்பிட்ற விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் அதுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சாப்பிடும்
உண்மையாக அந்த அடிப்படை தேவைகளில் ஒன்று வந்து எங்களோட வாழ்விடம் வீடுன்றது. இந்த வாழ்விடம் சம்மந்தமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ளுக்கையும் போய் பார்த்து நாங்கள் ஒரு நிலையற்ற தன்மை, சாதாரணமாக ஒரு கூடுதலான ஒரு மழை வந்துட்டோ அல்லது ஒரு காற்று கொஞ்சம் கூட அடிச்சிட்டாலே அதுக்குள்ளே வந்து தொடர்ந்து இருக்க முடியாத ஒரு குட்டி இடம். அதுக்குள்ளே இந்த ரெண்டு பிள்ளைகளோட அவ கணவரும் அவன் படுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அல்லது இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் சரியான ஒரு கஷ்டம், ஒரு இடையூறான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதையும் ஃபுல்லாக அவங்களுக்கு காட்டினாங்க. அந்த ரெண்டு ரூம் இருக்குது. அவள் இப்போ ஃபுல்லாக அவங்களுக்கு செய்தாங்கன்னு சொல்லி கேட்கல. ஃபுல்லாக செய்கிறதுன்றதும் சின்ன விஷயம் இல்லை, ஒரு பெரிய விஷயம். ஆனால் அந்த ரெண்டு ரூமுக்கு தனியாக நாங்கள் மரத்தை போட்டு சீட்டை போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் அந்த அக்காவுக்கும் அதே நேரம் அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு பிள்ளைக்கும் வந்து பெரிய அளவில் பெரிய பிரியோசனமாக இருக்கும். ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைகள், அதை விட வாவும் குமர் பிள்ளை பெரிய பிள்ளை. அப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்து அவை உண்டா இருந்து அப்படியான ஒரு பாதுகாப்பு தன்மை வந்து இல்லை.
இல்லை,
அப்போ ஒரு சேஃப்டியும் இல்லை அவைக்கு. அதே நேரம் ப்ரைவேசி அந்த விஷயங்களும் வந்து இல்லை. இப்போ அவைக்கு வந்து அந்த ரெண்டு ரூமை தனியாக நாங்கள் மரத்தையும் போட்டு சீட்டையும் பூசி கூட கொடுக்க தேவையில்லை, ஜன்னல் கதவை கூட தேவையில்லை.
அதெல்லாம் தேவையில்லை.
அந்த ரெண்டுக்கும் சீட்டை போட்டு இந்த மழைக்கும் காற்றுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு வ சின்ன ஒரு வகையில் வந்து அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுத்தோம்னு சொன்னால் அந்த அக்காவுக்கு பிரியோசனமாக இருக்கும்.
மழை காற்றுக்கும் இருக்கக்கூடிய
மற்ற அந்த மகள் வந்து ஓயல் படிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னவா, அவர் கணவரும் அவர் சம்பந்தமாக சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவா.
பிள்ளைக்கும்
அப்போ அப்படி இருக்க அந்த பிள்ளைன்ற அவாவுக்கு கீழே இருக்கிற அந்த தங்கச்சிக்கும் அந்த படிக்கிற மனநிலைகள்ன்றது காலப்போக்கில் வந்து இல்லாமல் போயிடும்.
இல்லாமல் போயிடும். அது
இப்போ அப்பாவும் வந்து இப்படி இந்த ஒரே வீட்டுக்குள்ளே வந்து அவரும் சத்தம் போட்டுருக்க சரியான ஒரு இடையூறாக இருக்கும். அப்படி ரெண்டு ஒரு செப்பரேட் ரூமாக இருக்க வந்து அவள் தனியாக அந்த இதுகளுக்குள்ள இருந்து தங்களோட இதுகளை வந்து கொஞ்சம் நாங்கள் டைவர்ட் பண்ணி அவைக்கு ஒரு ஒரு சுமூகமான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறதா இருக்கும். இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களால் வந்து கட்டாயம் அந்த அக்காவுக்கு வந்து நான் நினைக்கிறேன் எனக்கு பெரிய அளவில் கூட செலவு வரான்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ இந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க முடிஞ்சால் என்னோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அந்த அக்காவுக்கான உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், பார்ப்போம்.
ஆ, வணக்கம் தம்பி.
இந்த வீடியோ நான் ஒரு ஒரு கிழமை இப்போ தான் போடுவேன்.
சரி
போட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தோஷமான செய்தி கிடைச்சுன்னு சொன்னால் நான் கட்டாயம் வந்து சந்திக்கிறேன்.
சரி, Thanks.
சரி, ஓகே.
நான் கேட்டு கேட்டு ஒரு தரமே வரையில நீங்களாவது இந்த தூரத்துக்கு வந்ததுக்கு முதல் நன்றி சொல்லுவேன்.
அது சரி, ரைட். இப்போ இந்த காணொலியின் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டீங்க. இந்த காணொலி சம்மந்தமாக ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அப்போ நான் அந்த தம்ப்நெயிலில் வந்து அந்த இரு சகோதரர்கள், அதாவது டி கே கார்த்தி மற்றும் எஸ்கே கிருஷ்ணா இவர்கள் சம்மந்தமாக அந்த ஃபோட்டோவை போட்டு நான் ஒரு சின்ன ஒரு தலைப்பு ஒன்று போட்டிருப்பேன். அப்போ இந்த தலைப்புக்கான காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், யாரையும் வந்து அவமானப்படுத்தவோ அல்லது வந்து அஹ், யாரையும் யாருக்காவது அந்த அவங்களுடைய நற்பெயருக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் முகமாக வந்து நான் அதை போட இல்லை. அப்போ இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு அது சம்மந்தமாக விளங்கி இருக்கும். உண்மையில் வந்து ஒரு அந்த வீடியோ வந்து அட்ராக்ஷனுக்காக, அதாவது அந்த வீடியோ வந்து அஹ், பார்க்கணும் என்றதுக்கு நிறைய பேர் பார்க்கணும், அதே நேரம் நிறைய பேர் பார்த்தா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி கிடைக்கும் என்ற ஒரு அடி ஒரு ஒரு சின்ன ஒரு நோக்கத்துக்காகத்தான் நான் அந்த காணொலியை வந்து பதிவிட்டிருந்தேன். அப்போ அதுக்காக வந்து யாரும் இதை தவறுதலாக வந்து எண்ண வேணாம். அதே நேரம் அஹ், அந்த இரு சகோதரர்கள் டி கே கார்த்தி மற்றும் எஸ்கே கிருஷ்ணா, நீங்கள் அஹ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியும், ஏன்னா நீங்கள் அவ்வளோ பிஸியான ஆட்கள், அதாவது இந்த உதவி திட்டங்கள் சம்மந்தமாக பிஸியான ஆட்கள். அப்போ சில நேரம் நீங்கள் இப்போ இந்த தம்ப்நெயில் இப்படி இருக்குது, இது வந்து யார் எங்களோட பேரை வந்து அஹ், நற்பெயருக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற முகமாக போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சில நேரம் இந்த காணொலியை வந்து பார்க்க நேரிட்டுருக்கலாம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை தவறுதலாக நினைக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு நான் இந்த வீடியோன்ற ஒரு அட்ராக்டிவ் அட்ராக்டிவுக்காகத்தான் இந்த உங்களோட இதுகளை வந்து போட்டிருந்தது. அப்போ அப்படி ஏதாவது உங்களை ஹேர்ட் பண்ணியிருந்தால் அப்படி ஹேர்ட்டாக வந்து அதை எடுக்க வேணாம். அஹ் மற்றபடி இதுதான் ரீசன். ஓகே, நன்றி நண்பர்களே. அந்த குடும்பத்துக்கு யாராவது உதவி செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த குடும்பத்துக்கான உதவியை ஏற்படுத்தி கொடுக்க அஹ், நானும் தயாராக இருக்கிறேன்.